வணக்கம், நான் உங்கள் ஸ்ரீ. இன்றைக்கி நம்மளுடைய மாடி தோட்டத்தை கொஞ்சம் பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோவில் வந்து நம்ம மாடி தோட்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா தரைப்பகுதியில் இருக்கிற ஒரு லெமன் ட்ரீ தான். என்ன தான் நம்ம மாடி தோட்டத்தில் வந்து செடிகள் வச்சு வளர்த்தோம் அப்படின்னாலும் தரைப்பகுதியில் வச்சுருக்கிற மாதிரி மாடி தோட்டங்களில் அவ்வளோ செழிப்பாக வருமா அப்படிங்கிறது ஒரு இதுதான். பட் நல்லா வளரணும் அப்படின்னா செடி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி மழை காலத்தில் வைக்கும்போது நல்லாவே செடி வந்து வளர்ந்து வந்திருக்கும். இப்போ வந்து நமக்கு பனிகாலம் வந்துருச்சு அப்படின்றதுனால பனிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த இலைகள்ல எல்லாம் வந்து நிறையா பூச்சிகள் தாக்குதல் நடக்க ஆரம்பிக்கும். நல்ல ஒரு பனி பெஞ்சதுக்கப்புறம் அந்த பனி வெயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இலைகளை வந்து இது பண்ணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்க அப்படின்னா ஒன்றுமே இல்லை, நம்மளுடைய தண்ணியே போதுமானது. இலைகளுக்கும் நம்ம தண்ணி வந்து நல்லா ஒரு தெளிப்பாக, அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா நர்சரிங் போனிங்கன்னா நீங்கள் பார்க்கலாம், அவங்க செடிகளுக்கு வந்து தண்ணி விடும்போது வேர் பகுதியை விட மேலே இலைகளுக்கு வந்து அதிகமாக தண்ணி விடுற மாதிரி நமக்கு தெரியும். மேலால் தான் தெளிச்சிட்டு விட்டுட்ருப்பாங்க. அது வந்து நிறைய பூச்சி தாக்குதலில் இருந்து அந்த செடிகளை வந்து காப்பாற்றும். அது மட்டும் இல்லாமல் இலைகள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா அழகாக சுவாசிக்க ஆரம்பிக்கும். அதோட பச்சையம் வந்து அதிகமாக தயார் பண்ணவும் ஆரம்பிக்கும். இங்கே பார்த்திங்க அப்படின்னா இந்த பூ வந்து காலையில் நம்ம வந்த உடனே வந்து மாடியில் இருக்கிற பூக்கள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னால ரொம்ப மனசுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுக்காகவாவது கண்டிப்பாக மாடித்தோட்டம் வைங்க. சின்ன சின்ன செடிகள் வைக்கும்போதும் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ தரையில் இடம் இருக்கிறவங்க வந்து தரையில் வச்சுக்கலாம். பட் இடமே இல்லை அப்படிங்கிறவங்க மொட்டை மாடியில் கண்டிப்பாக ஒரு 2 செடியாவது வச்சு பாருங்கள், அழகாக இருக்கும். அதில் வந்து மொட்டை வெயிலுக்கும் கூட நல்லா வருது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதிரி செம்பருத்தி பிளான்ட் தான். ஸோ ரொம்ப ரொம்ப அழகாக வரும். அது மட்டும் இல்லாமல் வெயிலில் வச்சா வர மாதிரி பிளான்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா இருக்குது. பூக்கள் பூக்கிற பிளான்ட்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மல்லிகைப்பூ, ஜாதிப்பூ, முல்லைப்பூ இந்த செடிகளெல்லாம் கூட பார்த்திங்க அப்படின்னா வெயிலுக்கு ரொம்பவும் அழகாகவே வரும். அதோடு மட்டும் இந்த கனகாம்பரம் இது எல்லாமே வெயிலுக்கு வரக்கூடிய பிளான்ட் தான். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா பனிக்காலத்தில் நிறைய பூக்கள் பூக்கிற பிளான்ட் நமக்கு நிறையா வெரைட்டிஸ் கிடைக்கும். அதனால் நீங்கள் வச்சு வளர்த்தீங்க அப்படின்னாலும் பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்கும். நம்ம காய்கறி செடிகள் அதிகமாக வச்சுக்க முடியல அப்படின்னாலும் பூக்கள் பூக்கிற பிளான்ட்டையாவது வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு காற்றும் நமக்கு கிடைக்கும். அதே சமயம் பார்த்திங்க அப்படின்னா டெரஸ்க்கு வந்து பார்க்கும்போதும் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி ரோஸ் பிளான்ட் கொஞ்சம் வந்து வர்றதுக்கு சிரமப்பட்டாலும் இந்த ஒயிட் கலர்லாம் எப்பவும் பூத்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி காஸ்மோஸ்லாம் நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா காய்கறி செடிகள் வச்சுருக்கும் போது நம்ம இந்த மாதிரி காஸ்மோஸ் பிளான்டெல்லாம் வச்சுருந்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்ல ஒரு இது. காய்கறி செடி அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம டெரஸ்லேயும் வந்து காய்கறி செடிகள் கம்மியாக தான் இருக்குது. எனக்கு அதிகமாக வந்து பூஜைக்கே பூக்கள் தேவைப்படும் அப்படின்றதுனால நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த செம்பருத்தி பிளான்டெல்லாம் வந்து அதிகமாக விரும்புவேன். ஸோ அட்லீஸ்ட் பூக்களாவது நம்ம வந்து டெய்லியும் யூஸ்க்கு பூக்கள் கிடைக்குது, அதுவே பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா செம்பருத்தி பிளான்ட்டில் அவ்வளோ ஒரு மருத்துவ குணங்கள் இருக்குது. இலையில இருந்து எல்லாமே மருத்துவ குணம் நிறைந்தது தான். அது வீடியோ நம்மளுடைய சேனலில் கூட இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே பிடிக்காத பாவக்காய். ஏன்னா பாவக்காய்னாலே கொஞ்சம் இல்லை, நிறைய பேர்த்துக்கு பிடிக்காது. பட் பாவக்காய் அவ்வளோ உடம்புக்கு நல்லது. அட்லீஸ்ட் நம்ம வாரத்தில் ஒரு தடவையாவது சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. இந்த பிளான்ட்டில் காய் காய்க்க ஆரம்பித்ததுலேருந்து பார்த்திங்கன்னா குட்டி பையன் ஆஹா பாவக்காய் மட்டும் எப்படி தான் காய்க்குது, மற்ற பிளான்ட்லலாம் இவ்வளோ சீக்கிரம் காய் வரல, இந்த பாவக்காய் செடியில் மட்டும் இவ்வளோ காய் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டான். அந்தளவுக்கு இந்த பாவக்காய் பிளான்ட்டு குடுகுடுன்னு வளர்ந்து எந்த இடத்துல பந்தல் இருக்கோ அங்கே படர்ந்து போயிடுச்சு. ஆனால் வந்து இந்த புடலஞ்செடிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய சங்கு பிளான்ட் வந்து கொஞ்சம் பெருசாக கூடார மாதிரி இருந்தது. சரி, அதை கட் பண்ணினப்போ வந்து நம்ம இதை தூக்கி போட வேண்டாம், இந்த பிளான்ட் அதில் படர்ந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பந்தல் மாதிரி போட்டு வச்சோம். பட் அது என்ன தான் நம்ம எடுத்து விட்டாலும் அது அந்த மாதிரி வளர்ந்து போகலை. அதுக்கு மட்டும் போகாமல் வேறு இடத்துக்கு போயிட்டு வளர ஆரம்பிச்சு இந்த மாதிரி நம்ம அந்த சங்கு பிளான்ட்டை கட் பண்ணி விட்டுருக்குறோம். மேலே வந்து ரொம்ப ஹைட்டாக போயிடுச்சு அப்படின்றதுனால கட் பண்ணிவிட்டு அதை வந்து அப்படியே பந்தல் மாதிரி வச்சுட்டு இந்த புடலஞ்செடியை அதில் விட்டோம். பட் பார்த்திங்க அப்படின்னா இந்த புடலங்கொடி அதில் போயிட்டு படரல. பட் புடலங்கொடிக்கு நான் கொஞ்சம் கூட பந்தல் கொடுக்கறதுக்கு இது பண்ணிட்டேன். பட் இருந்தாலும் அது அப்படியே போயிட்டு லைட்டாக வந்து வளர்ந்து காய்க்க ஆரம்பிச்சுது. நம்ம எந்த செடிக்கு வந்து நம்ம எந்த இடத்துல பந்தல் போட்டோனாலும் அது அந்த இடத்த விட்டுட்டு வேறு இடத்துல தான் போயிட்டு சீக்கிரமாக வளர்ந்துட்டு போகும். பட் அது மாதிரி தான் அப்படியே காயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த புடலங்கொடியில் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப வந்து அழகாக சூப்பராக வளர்ந்துட்டுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரண்டை செடி தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பாட்டில் தான் இருக்குது, 20 லிட்டரு பாட்டு அதுலேயும் இருக்குது. இன்னொரு புடலங்கொடி வந்து பார்த்திங்கன்னா இந்த பெரிய தொட்டிலேயே இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம இந்த ரெண்டு காயும் ஹார்வாட்ஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் கொடுத்து ஷேர் பண்ணுங்கள். முதல் முறையாக சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகிட்டே இருக்கும். பார்த்திங்களா, ரொம்ப சின்ன பேக்கெட்டில் வச்சுருந்தாலும் நம்ம ஒரு நல்ல பராமரிப்பு கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம புடலங்காயும் எடுக்க முடியும். எல்லா காய்களுக்குமே நம்மளுடைய முழு பராமரிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பாருங்கள், இவ்வளோ நீளம் வந்திருக்கு. Thank you.